கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விடுங்க. அப்பொழுதுதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
அந்த கிராமம் காவிரி தாயின் மடியில் தூங்கிக் கொண்டிருந்தது. நதியின் குளிர்ந்த காற்று, செழிப்பான வயல்கள், அழகிய மரங்கள் என இயற்கையின் ஓவியமாக காட்சியளித்தது. அந்த கிராமத்தின் மூத்த குடிமகன்கள் ராமசாமி மற்றும் பார்வதி தம்பதியர்கள். அவர்களின் கண்ணுக்கு மின்னலாக குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தது. பல கோவில்கள், குளங்கள் வழிபாடு செய்தும் பலன்கள் ஏதும் இல்லை. இவ்வாறு கவலைப்பட்டு கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் பார்வதி கருத்தரித்தாள். அவளின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. 9 மாதங்கள் கடந்து பங்குனி மாத பொழுதில் லட்சுமி போல் பிறந்தாள் லட்சுமி. கண்ணில் கருவிழி, கன்னத்தில் குழி, சிரிப்பில் பூக்கள் மலர்வது போல் இருந்தாள். அவளை கையில் ஏந்தும் போதெல்லாம் ராமசாமியின் கண்கள் கலங்கும். பார்வதியின் முகம் பெருமிதம் கொள்ளும். லட்சுமி வளர்ந்தாள். பூக்கள் மீது அவர்களுக்கு மீது காதல் அனைவரையும் கவர்ந்தது. தினமும் காவிரி கரைக்கு சென்று பூக்களை பறித்து அவற்றால் கட்டைகள் கட்டி விற்பதும் செய்வதுமாக வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் காவிரி கரையில் மீன் பிடித்து கொண்டிருந்தான் கார்த்திக். அவன் ராமசாமி தோட்டக்காரனின் மகன். லட்சுமி பூக்களை பறித்து கொண்டிருந்தாள். கார்த்திக் அவளை பார்த்து சிரித்தான். லட்சுமி நாணத்தோடு முகத்தை மறைத்து கொண்டாள். அதுவே அவர்களின் முதல் சந்திப்பு. இனி தினமும் காவிரி கரை அவர்களின் சந்திப்பு இடமாக மாறியது. காதல் மொட்டுக்கள் விட்டு பூத்து மலர்ந்தன. காவிரி நீரோடு சேர்ந்து ஓடியது அவர்களின் காதல். ஆனால் அவர்களின் ஜாதி வேறுபாடு பெரும் பிரச்சனையாக இருந்தது. ஒரு நாள் காவிரி கரையில் சந்தித்த போது கார்த்திக் கவலை தோய்ந்த முகத்துடன் இருந்தான். லக்ஷ்மி, நம் காதல் எப்படி வெல்லும்? உன் வீட்டார் ஒத்துக்கொள்ளுவார்களா என்றார். லக்ஷ்மி கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. என்னை தவிர வேறு எதையும் நினைக்காதே கார்த்திக், நான் இருக்கின்றேன் என்றாள் லக்ஷ்மி. காணாமல் போனது லக்ஷ்மி ஒரு நாள் காணாமல் போனாள். கிராமமே பரபரப்பானது. கடைசியில் காவிரி கரையில் கார்த்திகையும் லக்ஷ்மியையும் கண்டனர். சண்டை, சச்சரவு, கெஞ்சல், கூப்பாடு என எதுவுமே நடக்கவில்லை. ராமசாமியும் பார்வதியும் அமைதியாக இருந்தனர். அன்று இரவு ராமசாமி லட்சுமியிடம், உன் காதலை புரிந்து கொண்டோம், ஆனால் ஜாதி பிரச்சனை பெரியது, கார்த்திகை நீ மறந்துவிடு என்றார். லட்சுமி கதறி அழுதாள். கார்த்திக்கின் வீட்டிலும் அதே கதைதான்.
மறுநாள் காவிரி கரையில் இருவரும் சந்தித்துக் கொண்டனர். கண்ணீரும் கவலையும் கலைந்த முகங்களுடன், லக்ஷ்மி, என்னை மன்னித்து விடு என்றான் கார்த்திக். நம் காதல் வெல்ல முடியாது கார்த்திக் என்றாள் லக்ஷ்மி. இல்லை லக்ஷ்மி, நம் காதல் சாவதில்லை. இந்த ஜாதி சிறை நம்மளை அடைக்க முடியாது. ஒரு வழி இருக்கின்றது என்றான். கார்த்திக் சொன்ன யோசனை லக்ஷ்மிக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அவள் தலையை ஆமாம் என்று அசைத்தாள். அன்று இரவு வீட்டை விட்டு வெளியேறினார்கள். லக்ஷ்மி மற்றும் கார்த்திக் காவிரி கரையோரம் இருந்த பழைய சிவன் கோவிலுக்கு சென்றார்கள். அங்கே அர்ச்சகர் மட்டும் இருந்தார். அவரிடம் தங்கள் காதல் கதையையும் ஜாதி பிரச்சனையையும் சொல்லி கோவிலில் தங்களுக்கு திருமணம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். அர்ச்சகர் அவர்களது காதலை புரிந்து கொண்டார். ஜாதி பார்க்காமல் சிவனின் சன்னதியில் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். காலையில் லக்ஷ்மி மற்றும் கார்த்திக் காணாமல் போனதைக் கண்டு கிராமமே பரபரப்பானது. காவிரி கரையோர சிவன் கோவிலுக்கு சென்று பார்த்தபோது அங்கே திருமண கோலத்தில் லக்ஷ்மி மற்றும் கார்த்திக்கை கண்டனர். கோபம், மகிழ்ச்சி என கவலையான சூழ்நிலை. ஆனால் ராமசாமியும் பார்வதியும் லக்ஷ்மி மற்றும் கார்த்திக்கை கட்டி அணைத்து கொண்டனர். கடைசியில் காதலே வென்றது. ஜாதி என்ற சிறை உடைபட்டது. காவிரி அன்னை அவர்களது காதலுக்கு சாட்சியாக இருந்தாள். அதன் பிறகு லக்ஷ்மி மற்றும் கார்த்திக் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். காவிரி கரையோரம் அவர்களின் காதல் துளிர்ந்த இடம் மட்டுமல்ல, அது அவர்களின் வாழ்க்கை பாதையையும் மாற்றிய இடமாக என்றுமே இருந்தது.